செல்லக்குட்டீஸ், நம்ம சுவாமி விஜய் மிட் நைட்டில் ஒரு சூப்பரான வந்து மூமெண்ட் வந்து ஃபேன் பாய் மூமெண்ட்டை வந்து நம்மளோட வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. நான் வந்து இப்போ தான் பார்த்தேன். அது என்ன அப்படின்னா, நம்ம சுவாமி விஜய் வந்து ஒரு மிக தீவிரமான கிரிக்கெட் வெறியர், கிரிக்கெட்டர் அப்படின்னு சொல்லிட்டு வந்து உங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு தெரியும். இவர் அடிக்கடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிரிக்கெட் ரிலேட்டடான அந்த போஸ்ட்டு தான் வைப்பார், அடிக்கடி லைக் பண்ணுவார் எல்லாரோட போஸ்ட்டும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஒரு ஆக்டிங் எப்படியோ சுவாமிக்கு, அதை விட பல மடங்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிரிக்கெட் அப்படின்னா சுவாமிக்கு வந்து ரொம்பவே பிடிக்குமா. அதை பல டைம் இவரும் வந்து சொல்லியிருக்காரு. இவரும் அப்பப்போ போஸ்ட் பார்த்தீங்கன்னாவும் அதுலேயே வந்து தெரிஞ்சிருக்கும். ஸோ இவரும் ஒரு நல்ல கிரிக்கெட்டர் தான் நம்ம சுவாமியும். ஸோ இவர் கோச்சும் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்திருக்காரு, கோச்சிங்கும் எடுத்திருக்காரு. யாருக்கிட்ட அப்படின்னா பிரகாஷ் அப்படிங்கிறவர்கிட்ட வந்து எடுத்திருக்காரு. இவர் வந்து இந்தியன் டீம்ல இந்தியன் ஃபார்மராக இருந்துட்டு இந்த தமிழ்நாடு பிரீமியர் லீக் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும்ல, அதில் இருக்காரு. அண்ட் கிரிக்கெட் அசோசியேஷனில் வந்து நம்ம இருக்காரு. ஸோ இவர்கிட்ட தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சுவாமி வந்து இது பண்ணியிருக்காரு, கொஞ்சம் கோச் ட்ரைனிங் வந்து எடுத்திருக்காரு. ஸோ இவரோட மிகப்பெரிய ஃபேன் தான் வந்து நம்ம சுவாமி. ஸோ இவரை நிறைய வந்து ஆல்ரெடி வந்து மீட் பண்ணியிருக்காரு. இப்போ மீட் பண்ணி வந்து பல வருஷங்களுக்கு அப்புறம் வந்து இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா மீட் பண்ணுறாரு. ஸோ அந்த ஒரு மூமெண்ட்டை வந்து ஃபேன் பாய் மூமெண்ட்டை வந்து ஒரு என்ஜாய் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ ரொம்பவே இவர் வந்து ஹாப்பியாக இருக்காரு நம்ம சுவாமி. ஏன் அப்படின்னா இவர் ஒரு கிரிக்கெட் வெறியர் அப்படிங்கிறதுனால அந்த கிரிக்கெட்டால் ஆளுங்க அப்படின்னாவே அவங்களுக்கு நம்மளுக்கு எந்த துறை ரொம்ப பிடிக்குமோ அதில் யார் ஃபேமஸாக நல்லவங்களா இருக்காங்களோ அவங்கள வந்து பிடிக்கிறது ஆக்சுவலாக நம்மளுக்கு சகஜம் தானே. ஸோ அந்த வகையில் பிரகாஷ் அவர்களோட மிகப்பெரிய வெறியன் தான் சுவாமி. ஸோ அதை தான் நம்மளோட வந்து ஷேர் பண்ணியிருக்காரு.